ஹாய், இது வந்து லாஸ்ட்டாக போட்ட வீடியோவோட கண்டினியூஷன் தான். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்தால் புரியும். அன்றைக்கி காலிலேருந்து எதுவுமே இறங்கவே இல்லை. அப்புறமா சாயங்காலமாக ஒரு நாலரை மணிக்கு மேலே நம்ம ஒன்று ஒன்றா இறங்குச்சு. அதுவும் கொஞ்சம் சும்மா தீனி டப்பா வச்சு காமிச்சினே இருந்தேன்னா அதை பார்த்துட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா இறங்குச்சு. ஆனால் அன்றைக்கி நைட்டு தப்பிச்சதுன்றது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கியிருந்தாலும் சிக்கியிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இந்த கூண்டில் இருந்த புறா எல்லாத்தையுமே தூக்கி ஒரே கூண்டிலே போட்டேன் அந்தாண்ட சைடு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் அதுங்க வெளில வந்துடும், அப்புறம் அதுங்க அடையாது, ஒன்று ஒன்று அடிச்சின்னு இருக்கும்ன்ட்டு இது எல்லாத்தையும் பிடிச்சிருந்தேன். நேற்று பிடிச்சது எல்லாத்தையுமே தூக்கி அந்தாண்ட பக்கம் வச்சுட்டு இந்த கூண்டை திறந்து வச்சிட்டேன். திறந்து வச்சுட்டு கொஞ்சம் கீழே இருக்கிறதெல்லாம் பொறுக்கட்டும், கீழே இருக்கிறதெல்லாம் பொறுக்கி முடிச்சிட்டோன்னே உள்ளுக்குள்ளே தீனி வச்சோன்னா அப்படியே தீனி சாப்பிட்டுன்னு உள்ளே அப்படியே போவோம், பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் நான் ஒரு ஐடியா பிளான் பண்ணி அது மாதிரி செஞ்சேனே. அப்புறம் வெளியில் முந்தா நாள் போட்டது அதெல்லாம் மீதி இருந்துச்சுல, அந்த தீனியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அதை அது சாப்பிட்டுன்னு இருந்தது. நம்ம கர்ணை தான் மொதல் உள்ளே போனான். என்ன பண்ணேன், அப்படியே உள்ளே போனோடனே அப்படியே அவனை மடக்கி அந்தாண்ட கூண்டில் பிடிச்சி போட்டேன். ஏன்னு வச்சுக்கோங்க, இல்லை அவன் குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் வெளில வந்துடுவான். அதனால் அவன் உள்ளே போனோடனே அவனை பிடிச்சி மடக்கி அந்தாண்ட கூண்டில் போட்டேன். இப்போதைக்கு இருக்கிறது இந்த நாலு பேர். அதில் பார்த்திங்கன்னா நம்ம குவீனு, இந்த கர்ணை, இவங்க மூணு பேர் தான் வெடை. குவீனு நமக்கு பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் இல்லை. இந்த மூணு வெடை இருக்குது பார்த்திங்களா, நம்ம நாடோடிகளில் இப்போ இவனும் சேர்ந்துக்க வேண்டியது தான் கர்ணையும். ஆனால் அவனுங்க தான் கொஞ்சம் கஷ்டமே. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி ஒன்று ஒன்றா எது எது உள்ளே போதோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிடிச்சி அது மாதிரி அப்படியே போட்டேன். அப்படியே இது எப்படி சொல்கிறது, அதுக்கப்புறமும் ஒரு நாள் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இந்த வீடியோ எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுது. நேற்று திறந்து விட்டேன். நேற்று என்ன திறந்து விட்டேன்னா, ஒரே ஒரு இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம கேஜே இப்போ வந்து பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ் மாதிரி இருக்குது. அந்தாண்ட கூண்டில் இருக்கிறவங்களாம் பாய்ஸு, இந்தாண்ட கூண்டில் இருக்கிறவங்களாம் கேர்ள்ஸுன்ற மாதிரி தான் நான் பிரித்து வச்சுருக்கேனே. அதனால் அப்படி இருக்கா சரி, அவனுங்க தான் ஒருத்தவனுக்கு மாற்றி ஒருத்தவனுக்கு அச்சின்னு கூண்டுக்கு வராமல் என்ட்ரன்ஸ்லேயே ஒருத்தவன் நின்றுடுவான், இன்னொருத்தவன் வரும்போது விட மாட்டான். அதனால் அவன் அடையாமல் மாடிக்கு போகிற மாதிரிலாம் இருக்கும். அதனால் இந்த கேர்ள்ஸ் சைடுன்னு இருக்குதுல்ல, அதை திறந்து விட்டால் அவங்க அடைஞ்சிருவாங்க அப்படின்ட்டு திறந்து விட்டேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, நம்ம குவீனு சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு உள்ளே போயிட்டா. மீதி இந்த மூணு பேர் இருக்கிறானுங்கள நாடோடிகள், அவனுங்க யாரும் அடையவே இல்லை. அவனுங்களும் நேற்று நைட்டு அப்படியே கூண்டுலே தான் அப்படியே வெளியிலே தான் இருந்தானுங்க. மழை, அதுவும் மழையிலே நனைஞ்சின்னு தான் இருந்தானுங்க. அதுக்கப்புறமா இப்போ நான் இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்ல, இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது எல்லாத்தையும் காலையிலே அடைச்சிட்டேன். அதே மாதிரி தீனி போடாமல் வச்சுருந்து தீனியை காமிச்சு தான் உள்ளே அனுப்ப முடியுது.
அது இந்த கூண்டு அவனுங்களுக்கு செட் ஆகலை போல். செட் ஆகலைன்றது செட் ஆகாது தான், சேஃப்டியாக இல்லைன்னு நினைக்கிறானுங்களா என்னன்னு தெரில. இதில் அடையிறதுக்கே விருப்பப்பட மாட்றானுங்க, மொட்டை மாடிலே தான் நிற்கிறானுங்க. சரி ஏதோ ஒன்று, ஆனால் இப்போதைக்கு அடைஞ்சிட்டானுங்க. அப்புறம் நான் ஏன் இப்படி எல்லாத்தையும் புறாவை திறந்து திறந்து விட்றேன்னா, நம்ம சொன்னல அந்த கர்ணச்சிக்கு அது அடிக்குதா இல்லையான்னு பார்க்கணுன்றதுல ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்துக்காக தான் இவ்வளோ வேலையும் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா புறா பறக்க பறக்க தானே அடி எடுக்கும். நம்ம கூண்டுலேயே வச்சுருந்தா அது அடிக்குதா என்ன ரிசல்ட் பண்ணுதுன்னு தெரியாது. இப்போ அதுக்கு அதோட அடுத்த செட்டு சிக்கு ரெண்டு இருக்குது. அதுங்களை பற்றிலாம் நான் ஒன்றும் காமிச்சதில்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன் அதோட கலரு, அந்த சிக்கெலாம் வீட்டுள்ளே இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த பேர் தான் சொல்கிறேன். அதான் சரி இது எப்படி அடிக்குதா என்னான்னு பார்க்கணும் அப்படின்னா தானே அடுத்த செட்டு சிக்குக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனால தான் நான் இப்போ திறந்து விட்டேன். ஆனால் அது நம்ம நம்ம ஒன்று நினச்சி போனால் அது ஒன்று நினச்சி நடக்குது. அதுக்கப்புறம் அப்படியே இது மாதிரி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம குயின் உள்ளே போயிடுச்சா, அது மாதிரி ஒன்று ஒன்றா உள்ளே போயிட்டு வெளில வந்துக்கின்னு போயின்னு வந்துன்னு, ஆனால் கடைசியாக அடைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்து இது மாதிரி உங்கள் கண்டென்ட்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, இன்னும் நல்லா கண்டென்ட்டாக போடுங்க அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அப்புறம் அந்த கமெண்ட் வந்து அவர் டெலீட் பண்ணிட்டார். ஏன்னு தெரில. நான் ரிப்ளை பண்ணேன். என்னன்னு ரிப்ளை பண்ணேன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டென்ட்லாம் ஒரே கண்டென்ட்டே மாற்றி மாற்றி போடுறேன். புறாவை திறந்து விட்றேன், புறாவை பறக்க விட்டேன், புறாவை பூனை பிடிக்குது, இதே கண்டென்ட் தான் மாற்றி மாற்றி போடுற போடுறேன். அது எனக்குமே தான் தெரியுது, ஒரே கண்டென்ட்டை நம்ம போன வாரம் தான் அந்த கண்டென்ட்டை போட்டிருப்போம், மறுபடியும் இந்த வாரம் அதே போடுறோமேன்ட்டு. இது வந்து கண்டென்ட்டுக்காக போடல நான். என்கிட்ட எனக்கு என்ன நடக்குதோ அதை தான் நான் அப்படியே வீடியோவாக போடுறேனே தவிர யூடியூப்பில் வீடியோ போடணுன்றதுக்காக புதுசு புதுசாக நான் எதுவும் ட்ரையும் பண்ணல. அதுக்காக நான் நானாக எதுவும் உருவாக்கவும் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ என் புறா பறந்து போச்சுன்னா அது பறந்து போச்சு, அதனால் வீடியோ எடுத்து போடுறேன். நானாக பறக்க விட்டுட்டு வீடியோக்காக ஒன்று, அதான் சொன்னேன், வீடியோக்காக நான் எதுவுமே பண்ணுறதில்ல. இன்றைக்கும் பறந்து போச்சு, நாளைக்கும் பறந்து போச்சுன்னா அதுதானே நடந்தது தானே போட முடியும். அதுதான் அதை நான் அவர் சொன்னதை நான் தப்பாலாம் எடுத்துக்கல. நான் இது மாதிரி சொன்னேன் இது மாதிரி. அதுக்கப்புறம் அவர் ஏன் தெரில கமெண்ட்டு டெலீட் பண்ணிட்டாரு. இதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, புதுசு புதுசாக ட்ரை பண்ணு அப்படின்ட்டு. புதுசு புதுசாக ட்ரை பண்ணலாம், கரெக்டு தான். ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரல. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் வியூஸும் போக மாட்டேங்குதா. நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் வரும். இருந்தாலும் சொல்கிறேன், இப்போ நான் சேனல் ஓப்பன் பண்ணி இந்த நவம்பரோட ஒரு வருஷம் ஆகுது. சேனல் ஓப்பன் பண்ணியில சரி, சேனலில் வீடியோஸ் போட ஆரம்பிச்சு ரெகுலராக நம்ம புறா வீடியோ போட்டு ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்குமா, இம்ப்ரூவ் ஆகலையா, அதெல்லாம் பற்றின ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். அது உங்களுக்கு வேணும்னா எஸ்ன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுவோம், அதுலையாச்சும் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ எல்லாமே அடைஞ்சிடுச்சு. Thank you.